Hi friends, welcome to Focus Study Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் India முழுக்க கவர்மெண்ட் ஜாப்புக்கு கண்டக்ட் பண்ணப்படுற முக்கியமான state level and central level exam பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். இது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் அண்ட் அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். Central Government Exams, R R B, Railway Recruiting Board. முதலாவதாக பேசலாம் ரயில்வே வேலைகள் பற்றி. R R B exams, N T P C, Group D, A L P மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. குவாலிஃபிகேஷன் டென்த்து, டுவெல்த்து, டிகிரி முடித்தா போதும். India முழுக்க ரயில்வே ஸ்டேஷன்ஸ், ஆஃபீஸஸில் போஸ்டிங் கிடைக்கும். இதுக்கு முக்கியமான சிலபஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஜிகே, மேத்ஸ், ரீசனிங் தான். S S C, Staff Selection Commission. அடுத்தது எஸ்எஸ்சி. இது ஒவ்வொரு வருடமும் C G L, C H S L, M T S, G D constable மாதிரி பல எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது மூலமாக income tax, C B I, Delhi police மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கும். டிகிரி அல்லது டுவெல்த்து குவாலிஃபிகேஷனே போதுமானது. U P S C, Union Public Service Commission. U P S C சொல்லப்போனால் டாப் லெவல் எக்ஸாம்ஸ். இதில் I A S, I P S, I F S, N D A, C D S மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது ட்ரீம் எக்ஸாம் மாதிரி தான். Degree qualification must. Syllabus deep ஆனது. History, polity, current affairs etcetera. Banking exams, I B P S, S B I, R B I. Bank ஜாப்ல இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்களுக்கு ஐபிபிஎஸ், எஸ்பிஐ, ஆர்பிஐ எக்ஸாமில் நல்ல வாய்ப்பு. பிஓ, கிளர்க், அசிஸ்டன்ட் மாதிரி போஸ்ட் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் வேக்கன்சி வருது. Maths, reasoning, English, banking awareness தான் main topics. Other central exams. இதுக்கப்புறம் இன்னும் பல central departments, L I C, F C I, E P F O, E S I C, Indian Post Office மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இவையெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கேட்டகரிக்குள்ளேயே வரும். இதெல்லாம் தான் முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பற்றி பார்ப்போம்.
T N P S C, Tamil Nadu Public Service Commission. தமிழ்நாட்டில் மெயின் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி டிஎன்பிஎஸ்சி. இதில் Group one, two, four, V A O மாதிரி பல எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. குவாலிஃபிகேஷன் ஸ்கூல் லெவலிலிருந்து டிகிரி வரை டிபெண்டிங் ஆன் போஸ்ட். இதில் syllabus general Tamil, English, aptitude, current affairs, polity etcetera. T R B, Teachers Recruiting Board. Teacher ஆகணும்னா டிஆர்பி தான் முக்கியம். பிஜி அசிஸ்டன்ட், பாலிடெக்னிக் லெக்சரர் மாதிரி போஸ்ட் வரும். பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அல்லது ரெலவெண்ட் டிகிரி முடித்தா அப்ளை பண்ணலாம். TNUSRB, police department. போலீஸில் ஜாயின் ஆகிறதுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி தான் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணும். கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் மாதிரியான posts. Physical test, written test இரண்டுமே compulsory. T N E B, T A N G E D C O, Electricity Board. Electrical, mechanical பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு டிஎன்இபி, டிஏஎன்ஜிஇடிசிஓ நல்ல வாய்ப்பு. ஏஇ, ஜேஇ, ஃபீல்டு அசிஸ்டன்ட் மாதிரி போஸ்ட் வருது. T N M R B, Medical Recruiting Board. Medical சைடில் staff nurse, pharmacist, lab technician மாதிரி போஸ்ட் டிஎன்எம்ஆர்பி வழியாக வரும். Medical qualification must. T N T E T, Teacher Eligibility Test. School teacher ஆகணும்னா paper one and paper two qualify பண்ணணும். Paper one primary teacher, paper two high school teacher. இதெல்லாம் தான் முக்கியமான ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு எக்ஸாம் பற்றியும் நம்ம சேனலில் அப்கமிங் வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.